அண்ணா நூறு நாள் வேலைவாய்ப்பு திட்டத்தை பற்றி நல்ல ஒரு கேள்வி கேட்டிங்கண்ணா நான் பதில் சொல்கிறேங்கண்ணா அண்ணா தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் சில டீட்டெயில்ஸ் நான் கொடுக்குறேங்கண்ணா நல்லா எழுதி வச்சுக்கங்கண்ணா எந்த அளவுக்கு ஃப்ராடுத்தனம் இங்கே இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியாளர்கள் செய்கிறாங்க அப்படிங்கிறத எந்தளவுக்கு ஃப்ராடுத்தனம் பண்ணுறாங்க நீங்கள் பார்க்கணுங்கண்ணா அண்ணா அதாவது நான் சொல்கிறது நல்லா கேட்டுங்கண்ணா தமிழ்நாட்டை வர பின்தங்கிய மாநிலங்கள் இந்தியாவில் நிறையா இருக்குங்கண்ணா

நான்கு ஆண்டுகள் ஆந்திராவுக்கு மொத்தமாக நாம் கொடுத்திருப்பது முப்பதாயிரத்தி அறுபத்தி மூன்று கோடி பீகார் தமிழ்நாட்டை விட பின்தங்கிய மாநிலம் கிராம பகுதிகள் அதிகமாக இருக்கக்கூடிய மாநிலம் பீகாருக்கு நான்கு ஆண்டுகள் நாம் கொடுத்திருப்பது இருபத்தி நான்காயிரத்தி எழுநூத்தி இருபத்தி ஆறு கோடி குஜராத் நான்கு ஆண்டுகளில் நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டம் குஜராத் நல்லா கவனிச்சுக்குங்கண்ணா குஜராத்துக்கு நாம் கொடுத்திருப்பது வெறும் ஆறாயிரத்தி ஆறுநூத்தி பதிமூணு கோடி கர்நாடகா பிஜேபி அரசு இடையில் இருந்தாங்க நான்கு ஆண்டுகளுக்கு நாம் கொடுத்துருப்பது இருபத்தி மூணாயிரத்தி இருநூத்தி இருபத்தி ஆறு கோடி கேரளாவிற்கு பதிமூணாயிரம் கோடி மத்திய பிரதேஷ் தமிழ்நாட்டை விட பின்தங்கிய மாநிலம் இருபத்தி ஆறாயிரம் கோடி ஒரிசா பதினெட்டாயிரம் கோடி ராஜஸ்தான் முப்பத்தஞ்சாயிரம் கோடி தமிழ்நாட்டை விட நான்கு மடங்கு மக்கள் தொகை தமிழ்நாட்டை விட அதிகமான கிராமங்கள் இருக்கக்கூடிய உத்தரப்பிரதேஷ்க்கு நம்ம நான்கு ஆண்டுகளில் கொடுத்தது முப்பத்தி எட்டாயிரம் கோடி இந்தியாவில் அதிகமாக நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டம் நாம் கொடுத்த நிதி இந்திய அரசியல் சரித்திரத்தில் தமிழ்நாடு கடந்த நான்கு ஆண்டுகளில் முப்பத்தி ஒன்பதாயிரத்தி முன்னூத்தி முப்பத்தி மூன்று கோடி ரூபாய் விட மூன்று மடங்கு மக்கள் தொகை அதிகம் தமிழ்நாட்டை விட கிராம அதிகம் அவங்க நடத்தாத நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டத்தை சுத்துறாங்களா அப்ப யாரு பேர்ல நீ போலி கணக்கு எழுதுற யூபியில் இருபத்தி மூன்று கோடி மக்கள் இருபத்தி நான்கு கோடி யூபியில முப்பத்தி எட்டாயிரத்தி அறுநூத்தி எண்பத்தி கோடி தமிழ்நாட்டில் எட்டரை கோடி மக்கள் தொகை தமிழ்நாட்டில் எவ்வளவு காசு வாங்கியிருக்காங்க முப்பத்தி ஒன்பதாயிரத்தி முன்னூத்தி முப்பத்தி எட்டு கோடி இதை கனிமொழியாக்கா பார்லிமெண்ட்ல பேச மாட்டாங்களா நான் டேட்டா உங்களுக்கு இப்ப முடிச்சோன்னே கொடுக்குறேன் டேபிள் போட்டு அது மட்டும் இல்லைங்கன்னா தமிழ்நாட்டுக்கு கொடுத்திருக்கக்கூடிய நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டத்தினுடைய நிதி என்பது மகாராஷ்டிரா தெலங்கானா சத்தீஸ்கர் மூன்று மாநிலத்தை சேர்த்தனாலும் தமிழ்நாட்டினுடைய நிதியை விட குறைவா வாங்கியிருக்கிறாங்க என்ன நியாயம் இது அதுக்கடுத்தது பாருங்க மொத்தம் கிராம பகுதி மக்கள் தொகை கிராம பகுதி மக்கள் தொகை அக்கா கேட்பாங்க இந்து அக்கா அண்ணா நீங்க இப்படிலாம் சொல்லக்கூடாது கிராம பகுதி ப்ரொபோஷனாக சொல்லுங்க ஆந்திராவில் கிராம பகுதி மக்கள் தொகை ஒம்போ பீகாரில் ஒம்பது சதவீதம் மத்திய பிரதேசில் ஐந்து சதவீதம் உத்தரப்பிரதேசில் பதினைந்து சதவீதம் தமிழ்நாட்டில் மூன்று புள்ளி ஏழு கோடி எட்டரை கோடியில் மூன்று புள்ளி ஏழு கோடி உத்தரப்பிரதேசத்தில் இருபத்தி மூன்று கோடியில் பதினஞ்சு கோடி கிராமப்புறம் இருபத்தி மூன்று கோடி மக்கள் தொகையில் பதினஞ்சு கோடி கிராமப்புறம் அவன் முப்பத்தெட்டாயிரம் கோடி எட்டரை கோடி மக்கள் தொகையில் மூன்று புள்ளி ஏழு கோடி கிராம மக்கள் ஆனால் நான் முப்பத்தொம்பது அப்போ இடையில எவனோ பணத்தை சாப்பிட்றான் கிளியர் டேட்டா கிளியர் அப்போ இடையில எவன் பணத்தை சாப்பிட்றான்னு இப்போ தொலாயிட்ருக்கும் இடையில பணத்தை சாப்பிட்றோன்னு தூக்கணும் இந்த போலி கணக்கு வராதவங்க பேரில் கணக்கு திமுக கூட்டத்துக்கு குருபு குருப்பா கூட்டிட்டு போய் கணக்கு அதெல்லாம் நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டம் பஸ்ஸில் கூட்டிகிட்டு போறது அதெல்லாம் மாட்டி டாஸ்மாக் ஊழலை விட மிகப்பெரிய ஊழலாக தமிழ்நாட்டில் நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டம் மிகப்பெரிய ஊழலாக இருக்கும் ஆனால் இதுல திமுகவுடைய பஞ்சாயத்து பிரசிடென்ட் ஜெயிலுக்கு போவான் அவங்க எல்லாம் கட்டி வைக்கணும்னா திகார மாதிரி நாலு ஜெயில் கட்டணும் கோயம்புத்தூர் பஞ்சாயத்து பிரசிடென்ட்லாம் இதுல ஏறு இந்த ராமநாதபுரத்துக்காரன்லாம் இதுல போ இந்த பக்கம் எல்லாம் இங்கே போ சென்னைக்காரன்லாம் இங்கே வந்துரு திமுகவினுடைய பஞ்சாயத்து பிரசிடென்ட் எழுதின போலி கணக்கு டாஸ்மாக் ஊழலை விட பல மடங்கு இந்த கணக்கு இருக்கும் இந்த டேட்டாவை உங்களுக்கு நான் சமர்ப்பிக்கிறேன் பத்திரிக்கை நண்பர் நான் அடுத்தது மேடம் நீங்கள் சொல்லுங்கள் இன்னைக்கு நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டத்தில் நம்ம எல்லாருக்குமே புரிதல் இருக்குது சம்பளம் ஒரு பர்சன்டேஜ் சம்பளம் ஒரு பர்சன்டேஜ் வேலைக்கான மெட்டீரியல் இது ரெண்டுமே மத்திய அரசு கொடுக்குறாங்க உதாரணத்துக்கு நான் ஒரு டேங்கு கட்டுறேன் அல்லது ஒரு குலை வெட்டுறேன் நூறு ரூபாய் செலவுனா இன்னைக்கு சிக்ஸ்டி ஃபார்ட்டியில் இருக்கும் அந்த டேங்க் வெட்டும் பொழுது சம்பளம் எவ்வளோ சதவீதம் கொடுக்குறோம் டேங்க் வெட்டுறதுக்கான உபகரணங்கள் தமிழ்நாட்டில் இன்னைக்கு நிலுவையில் இருக்கக்கூடிய சம்பளம் எண்பத்தி ஏழு சதவீதங்கிறாங்க மொத்த காஸ்டில் எயிட்டி செவன் பர்சன்ட் சம்பளம் பாக்கினா அது சிக்ஸ்டி ஃபார்ட்டி தான் இருக்கணும் அப்போ எண்பத்தி ஏழு சதவீத சம்பளம் பாக்கினா நீ போலி கணக்கு எழுதுற நீ போலி கணக்கு எழுதுறனால வேஜ் பில் அதிகமாகுது மெட்டீரியல் பில் அதிகமாகலை இதையெல்லாம் நான் மத்திய அரசுக்கு கடிதமாக ஆதாரபூர்வமாக ஈரோட்டில் ஒரு பஞ்சாயத்து எடுத்து ஒரு பஞ்சாயத்தில் மட்டுமே நடக்கக்கூடிய தவறுகளை நான் கடிதம் எழுதிவிட்டேன் இந்த கேள்வி நீங்கள் கேட்ட பிறகு ரிலீஸ் பண்ணுங்கிறக்காக வெயிட் பண்ணோம் இப்போ என் ட்விட்டர் கணக்கு ட்விட்டர் பக்கத்தில் ட்விட்டர் பக்கத்தில் ஒரு மணி நேரத்தில் அந்த டேட்டாவை போட்டுருவோம் அதனால் எங்களை பொறுத்தவரை மத்திய அரசு ஒரு சிறப்பு அதிகாரிகள் குழுவை போட்டு தமிழ்நாட்டில் முப்பத்தி ஒன்பதாயிரம் கோடி ரூபாயும் ஆடிட்டு பண்ணி

இந்த மாதிரி அல்வா எங்கேயாச்சும் இந்தியாவில் பார்த்துருக்கீங்களா இதை வந்து நாங்கள் பேசக்கூடாதாமா இதில் அடுத்த அடுத்த கட்ட அல்வா பாருங்க இதில் கிராம சபையை கூட்டுறாங்க எல்லாம் கிராம சபைக்கு ஒடியாங்க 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 சரி மக்கள் ஏதாவது ஒரு ஸ்கீம் கீம் அனௌன்ஸ் பண்ணுவாங்க போனால் மோடிக்கு எதிராக கொடி பிடிங்கிறான் அதில் தான் கிராம சபையில் மக்கள் கொந்தில் செலுந்து ஏயா முப்பத்தொம்பதாயிரம் கோடி அந்த மனுஷ பணம் கொடுத்துருக்குறான் நீ பொய்க் கணக்கு எழுதி அந்த மனுஷன் தெரிஞ்சும் பணம் கொடுத்துருக்கிறான் மக்களுக்கு போட்டுன்னு அந்த மனுஷனுக்கு எதிராக நீ கொடி பிடிக்க வைக்கிறேன்னு கிராம சபை கூட்டத்தில் திட்டினதுக்கு அப்புறம் துண்டகணம் துடிக்கணும் அமைச்சர் எல்லாம் ஓடி இருக்கிறாங்க அண்ணன் கே கே எஸ் ஆர் ராமச்சந்திரனை பார்த்தேன் அதனால் பத்திரிகை நண்பர்கள்ட்ட அன்பான வேண்டுகோள் இந்த நூறு நாள் வேலைவாய்ப்பு திட்டத்தினுடைய ஊழலை பெரிய அளவில் நீங்கள் எடுத்து பேச வேண்டும் என்று தாழ்மையோடு நான் கேட்டுக்கிறேன் ஏனான இது ஏழை மக்களுக்கு போற காசு இதை ஏன் சீரியஸா நான் பேசுறேன் நான் அரசியல் பேசினா கூட இது ஏழை மக்களுக்கு போற காசு இதை எவனா இடையில பொய்க்கணக்கெழுதி திருடுறான் அதை விடக்கூடாது என் ட்விட்டர் பக்கத்தில் ஒரு மணி நேரத்துல அந்த கணக்கை நான் போடுறேன் நீங்க பார்த்துட்டு அதன் பிறகு நீங்க சமாதானமாக டிவியில் கொஞ்சம் அன்பில் மகேஸ்வரனுடைய ஒரு பினாமி கம்பெனி இருக்குங்கண்ணே ஒரு அண்ணா கம்பெனி ஒன்று அதையும் நான் இவங்க தான் எடுத்திருக்கேங்குஷன் சாங்ஷன்லாம் புடிங்கி வச்சிருக்காங்க உதாரணத்துக்கு சவுக் சங்கர் மேட்டர் அதெல்லாம் கனெக்ட் தான் சவுக் சங்கர் மேட்டர்ல மத்திய அரசனுடைய பணம் நமஸ்தே அப்படிங்கிற ஒரு திட்டம் நமஸ்தே திட்டம் யாரெல்லாம் பணியாளர்கள் இருக்கிறாங்க தூய்மை பணியாளர் அவங்களை ஓனர் ஆக்கக்கூடிய திட்டம் நல்லா புரிஞ்சுக்கணும் தூய்மை பணியாளர்களை ஓனர் ஐயா நீங்க வேலை பார்க்குறீங்க நான் உங்களுக்கு லோன் கொடுக்குறேன் நீங்க வண்டி வாங்குங்க நீங்க செப்டிக் டேங்க் கிளீன் பண்ணுமா மிஷின் வாங்குங்க நீங்க அதை கிளீன் பண்ணுங்க அப்படிங்கிறத நமஸ்தே திட்டம் தமிழ்நாட்டில் அம்பேத்கர் ஐயா பேரில் அந்த திட்டத்தை பேரை மாற்றி மத்திய அரசுடைய பணம் வருது ரெண்டு கோஆபரேட்டிவ் பேங்க் காஞ்சிபுரம் சென்னை சென்ட்ரல் கோஆபரேட்டிவ் பேங்க் ரெண்டு பேங்க்கில் எப்படி போலித்தனமாக அக்கவுண்ட் ஆரம்பித்து எப்படி போலித்தனமாக அந்த பணத்தை ஸ்விண்டில் பண்ணிக்கான்னு காட்டுறேன் ஆனால் இதுக்கும் என்னால் சிபிஐட்ட போக முடியலையே மத்திய அரசு பணமாக இருந்தாலும் காங்கிரசனுடைய தலைவர் செல்வ பெருந்தகை ஊழல் பண்ற ஆதாரம் கையில் அப்படியே இருக்கு லட்டு மாதிரி இருக்கு ஆனாலும் சிபிஐ உள்ள வர முடியல காரணம் பிராசிக்யூஷன் சாங்ஷன் வித்ரா பண்ணியிருக்கிறாங்க அதனால் போராட்ட போறோம் எடுக்க போறோம் எத்தனை நாள் தப்பிச்சு போயிடுவாங்கன்னு பார்க்கலாம் இவ்வளவு ஊழல்கள் நடக்குது இந்த அரசு அதனால தான் முதலமைச்சருக்கு இருபத்தி ஏழு பர்சன்டே அதிகம் ரெண்டு புள்ளி ஏழாக இருந்திருக்கணும் அது ஏதோ டாட்டு சென்டரில் மிஸ் ஆகி அது இருபத்தி ஏழுன்னு வந்துருச்சு